சீமான் கைதை கண்டிக்கின்றோம். அண்ணன் சீமான் கைதை கண்டிக்கின்றோம். சீ, வெட்கக்கேடு. தூ, தூ, மானக்கேடு. பலாத்கார மாணவிக்கு நீதி கேட்டு போராடிய, அறவழியில் போராடிய, நீதிக்காக போராடிய எங்கள் அண்ணன் சீமானை விடுதலை செய், விடுதலை செய்.
அரசு, விடியாத அரசு, மாடலா இது மாடலா? படிப்பெல்லாம் மாடலா? மாடலா இது மாடலா? கஞ்சா சாராயம் மாடலா? போதை அரசு, கஞ்சா அரசு, விடுதலை செய், விடுதலை செய். சீமான தலைவன் சீமானை விடுதலை செய், சீமானை விடுதலை செய். போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். விடுதலை செய், விடுதலை செய். அண்ணன் சீமானை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். தமிழ் மண்ணின் மைந்தனை விடுதலை செய். கற்பழித்த கயவனை கைது செய். அறவழியில் போராடி சீமானை விடுதலை செய்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர்.
இறங்குறாரு. இறங்கும் போதே கைது பண்றாங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் போராடக்கூடிய ஒரு மாணவிக்கான ஒரு இந்த ஒரு துயரம் போராடக்கூடிய மக்களை போராட விடாம தடுக்கிற அந்த விடிய அரசு எப்படி விடிய அரசு? இதை வன்மையா கண்டிக்கிறோம். நாம் தமிழர் கட்சி சார்பாக தொகுதி முழுவதும் போராட்டம் வந்து கண்டிக்கிறோம். உடனடியாக அண்ணனை விடுதலை செய்யணும். இல்லாட்டி எங்களோட போராட்டம் இன்னும் வீரியம் பெறும். நாங்கள் இந்த போராட்டத்தை இதோட விடுறதா இல்லை. இந்த பாலியலுக்கு ஆளான அந்த மாணவிக்கு சரியான நீதி கிடைக்கணும். அந்த பொண்ணு வந்து அந்த பாலியல் பலாத்காரம் நடக்கும்போது சார் சார்னு சொல்லி அந்த யார்கிட்டயோ பேசிருக்காங்க அந்த கயவன். அந்த சாரை கண்டுபிடிக்க முடியல இந்த விடிய அரசால. கேவலம் அந்த சாராயத்துக்கு துணை போன அந்த அரசு, சாராயத்தை விற்கிற அரசு, கஞ்சாவுக்கு போதைக்கும் சட்டை கழிச்சு சட்டமன்றத்தில் வெளில வந்தாரு ஸ்டாலின் அவர்கள். இன்னைக்கு அதை விட தாண்டி தாண்டவம் ஆடுது இந்த மண்ணில் சாராயமும் கஞ்சாவும். அதனாலதான் இந்த பாலியல் பலாத்காரம்லாம் நடக்குது மாணவிக்கு எதிராக. பல இடத்துல தாலி இருக்கிறாங்க, எவ்வளவோ கொலை குற்றம்லாம் நடக்குது. போதையை அதிகமா வித்துக்கிட்டு இருக்க இந்த திராவிட மாடல் அரசு அண்ணன் சீமான் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நேசிச்சு இந்த மாணவிக்காக அறவழியில ஒரு போராட்டம், ஒரு பஸ் மறியலோ, நாங்களே இப்ப போராட்டம் பண்றோம், எந்த பஸ் மறியலும் பண்ணல. பண்ணாம அறவழியில காவல்துறை கட்டுப்பட்டு ஒரு அமைதியான போராட்டத்தை முன்னெடுக்கும். ஏன்னா எங்க அண்ணனோட வளர்ப்பு அந்த மாதிரி. அந்த மாதிரி போராட்டி இருக்க மக்களுக்கு, நம்ம மக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம போராடி அண்ணனும் அந்த மாதிரி போராட்டத்துக்காக வந்தாரு. அவரை வழிமறைச்சி ஒரு கேவலமா இல்ல இழிநிலையா இருக்கு. ஒரு சுதந்திர நாடா, ஜனநாயக நாடா? இவங்க மத்திய அரசுக்கு எதிராக போராடும் பொழுது நாங்க பெரிய நியாயஸ்தான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இந்த விடிய அரசு இந்த மக்கள் வாக்களித்து இந்த விடிய அரசை தேர்ந்தெடுத்தனால்தான் இந்த நிலைமை. இது மாறணும். அண்ணன் போராட்டம் வீரியமா இருக்கும், நாங்களும் வீரியமா போராடுவோம். அண்ணன் விடுதலை செய்வதை போராடுவோம். இந்த விடிய அரசை அந்த மண்ணை விட்டு அகற்றுவோம். திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி சார்பாக நாம் தமிழர் கட்சி உறவுகள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.